P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தேசத்தின் தந்தை நமது முன்னோராக இருந்த ஆன்மீகம் போன்ற பல பக்திகள் கொண்ட சாதி மதம் பார்க்காத தேவர் அவர்களின் தேவர் ஜெயந்தி தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. பொதுவாக நம்ம கேப்டன் விஜயபிரபாகரன் என்று அங்கு செல்கிறார். விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் நம்ம கேப்டன் போல தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரோட பக்தர். பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருப்பார் அந்தந்த கதாபாத்திரங்களில். இன்று தேவரோட ஜெயந்தி. அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஆன்மீகவாதி, பொதுவாக சுதந்திர போராட்ட தியாகி, மற்ற சாதி மதம் இனம் பார்க்காத ஒரு நல்ல சிறந்த தலைவர் என்று கூட அவர் சொல்லலாம். அந்த அளவுக்கு சுபாஷ் சந்திர போஸை போல மிக கூர்மையான ஒரு முனை கொண்ட தேவரையா அவர்களை பொறுத்த வரைக்கும் கதை வசனம் போல அவரோட வாழ்வின் பார்த்தீங்கன்னா பல அற்பங்கள் நல் விஷயங்களை தான் செய்திருக்காரு. ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நல்லுள்ளம் கொண்டவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அவரோட தேவர் ஜெயந்தி கொண்டாடுவதாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல போய் அவருக்கு வணங்கிட்டு வருவார். பொதுவாக அவரோட ஆபீஸ்லையும் அந்த புகைப்படங்களை வச்சு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வணங்குவது வழக்கமாக உண்டு. கட்சியில் இருக்கும்போதும் சரி, திரைப்படங்களை நடிக்கும் போதும் சரி, குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பெரிய மருது, கருமேடு கருவை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நூற்றம்பது திரைப்படங்களில் குறிப்பாக இது பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பார். பொதுவாக ஜாதி மதம் பார்க்காத ஒரு நல்ல சிறந்த தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களை பொறுத்த வரைக்குமே பசும்பொன்னில் சென்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வணங்கிட்டு வருவார். அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கூறலாம். குறிப்பாக அன்றைய சமயத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இப்போ கேப்டன் எவ்வழி செய்தார்களோ அதே போலவே தேவர் ஜெயந்தி நிலம் வந்தாலே அதற்கு அஞ்சலி பண்ணுறது, மற்றபடி அந்த விழாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை குறிப்பாக எல்லா விஷயத்தையும் குறிப்பாக பட இவ்வளோ அரசியல் களத்தில் ஒரு ஜாம்பவானாக நிலைத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். தைரியமாக பெரிய மருதிலிருந்து நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இன்றைய தினத்தை பார்த்தீங்கன்னா நமது கேப்டனின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் பசும்பொன்றுக்கு சென்று இன்று தேவர் ஜெயந்திக்கு வென்று இன்று பார்த்தீங்கன்னா அங்கே போய் அவருக்கு மாலை அணிவித்துட்டு வரப்போறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேவர் ஜெயந்திக்கு நம்ம விஜயபிரபாகரன் அங்கே போயிருக்கிறாரு ரெண்டு மூணு டைம். இன்றைய தினம் பத்து மணி அளவு தான் நம்ம விஜயபிரபாகரன் அங்கே போய் தேவர் ஐயாவை போய் வணங்கிட்டு வரப்போறாரு. அங்கே இருக்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கேப்டன் மீது எவ்வளோ அன்பு கொண்டாலும், பொதுவாக எல்லா கட்சிக்கும் எல்லா ஜாதியினருக்கும் ஒரு பொதுவான ஒரு சிறந்த தலைவர்கள், தேசத்தின் ஒரு தலைவராக ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் நம்ம கூற முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரும் புகழ் படைத்த ஒரு நல்ல தலைவர், ஒரு தலை சிறந்த ஒரு தலைவர். எல் கே சுதீஷ் அவர்கள்லாம் அங்கே போயிட்டு வணங்கிட்டு வந்திருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் இருக்கும்போதும் சரி, கேப்டன் மறைந்த பிறகும் அங்கே போய் சென்றிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தேசத்தின் தலைவராக கருதப்படுகிறது. பொதுவாக நம்ம மக்கள்கள் எப்படி இருக்கணும், நம்ம மக்கள் இப்படி தான் இருக்கணும், ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படி இப்படின்லாம் யாரும் கிடையாது, எல்லாருமே ஒரே இனம்தான் என்று நினைக்கக்கூடிய தேசத்தின் தந்த தலைவர் முத்துராமலிங்க அவர்களோட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட இடத்துக்கு பசும்பொன்னுக்கே சென்று நம்ம விஜயபிரபாகரன் அவர் போகிறாரு. கேப்டன் விஜயகாந்த் எவ்வழியில் இருந்தாரோ அதே தைரிய புஸ்தகனாக இன்று விஜயபிரபாகரன் களத்தில் இறங்கி தேவர் ஜெயந்தியை நிறைய பேர் இன்னைக்கு கொண்டாடுவாங்க. இன்றைய தினத்தில் அவரை போய் வணங்கிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு சந்தம். நம் தேசத்தின் ஒரு தலைவராக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் பலமுறை சென்றிருக்காங்க. இன்றைய தினத்தில் கேப்டன் இடத்துல இருக்கிறது யாருன்னா நம்ம விஜய பிரபாகரன் அவர் தான். அரசியல் களத்தில் ஒரு இளம் நாயனாக, ஒரு ஜாம்பவனாக இருக்கிறார். தேவராயா பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நிறைய கோட்பாடு உள்ளவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தேவரோட இதுகளை நிறைய நடிச்சிருக்கிறாரு. பொதுவாக தேவரோட கொள்கைகளையும் நிறைய பின்பற்றியிருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் தேவர் அந்த இனம் இந்த இனம்லாம் கிடையாது. எல்லா மதத்துக்கும் சொந்தக்காரர், எல்லா இனத்திற்கும் சொந்தக்காரர், ஜாதி மதம் பார்க்காத ஒரு சிறந்த தலைவராக முத்துராமலிங்க தேவரை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வணங்கினார். இன்று அதே போல அவரோட பிள்ளை விஜய பிரபாகரனும் வணங்குவது என்பது எவ்வளவு பெரிய விஷயம். இன்று பட்டி தொட்டியெல்லாம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர்களை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே கொண்டாடுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா கேப்டன் எவ்வழியில நின்றாரோ அதே போலவே இன்று அரசியல் களத்தில் விஜய பிரபாகரன் நிற்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். இதற்கு அடுத்து பசும்பொன்னுக்கு சென்று வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் நிறைய சூடும். ஏன்னா பசும்பொன் ஐயாவை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்திலிருந்து பக்தியிலையும் எல்லாத்திலையும் சிறந்தவர். அந்த அளவுக்கு ஒரு கொள்கை இல்லை கரெக்டாக கொண்டவர். தன்னோட மக்களுன்னு பாராம எல்லா மக்களுமே ஒன்றுதான் என்று நினைக்கக்கூடிய ஒரு சக பண்பாளராக வாழ்ந்த அந்த தலைவரை இன்று நம்ம விஜய பிரபாகரன் அவர்கள் பத்து மணிக்கு இன்று சந்திக்க போறது என்பது அவரை வணங்கிட்டு வருவார். பொதுவாக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லோரும் வராங்க. பொதுவாக விஜய பிரபாகரன் பொறுத்தவரைக்கும் அங்கே கட்சியில எல்லாருமே தேவர் அந்த பசும்பொன் இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா கட்சி கொடிகளும் பொருத்தப்பட்டிருக்கும். பொறுத்திருந்தாலும் பொதுவாக நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் விஜய பிரபாகரன் அவரோட கட்சிகளும் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இப்ப இருக்க கட்சிகளே மூன்றாவது இடத்துல இருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஒரு ஜாம்பவானாக உருவாவேறும் நமது விஜய பிரபாகரன் அவர்கள். இன்று தேவர் ஜெயந்தி அவர்களே இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சாப்பாடு விஷயங்கள் சில விஷயங்களை செய்து கொடுக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கைக்கு கொடுக்குறது அந்த கைக்கு தெரியப்படாதுன்னு கேப்டன் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை கேப்டன் செய்த வழியிலே விஜய பிரபாகரன் அவர்கள் இன்று செஞ்சு வருகிறார். பொதுவாக இன்று இருக்கும் தாய்மார்கள் எல்லாருமே கொண்டாடுவாங்க. பொதுவாக எல்லா ஊர்களிலுமே தேவரையா புகைப்படத்தை வச்சு கொண்டாடுவாங்க. கேப்டன் இருக்கும்போது பசும்பொன்னுக்கு போயிட்டு வருவார். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட ஆபீஸில் வச்சும் அப்படி வணங்குவார். அந்த மாதிரி ஒரு பக்தி கொண்ட ஒரு இதயம் தெய்வமாக வணங்கியவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த். அதனை தொடர்ந்து பிரேமலதா விஜயகாந்த், எல் கே சுதீஷ், கட்சி நிர்வாகிகள் மற்றும் பண்பாளர்கள் எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக தேவரையா வணங்குவாங்க. ஏன்னா தேவரை பொறுத்த வரைக்கும் அவரை பொறுத்த வரைக்கும் இது நம்ம இதுதான் நம்ம இதுதான் சொன்னது கிடையாது. இப்போ இருக்கிற சிலரை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வசதி பிடிச்சி நாங்கள் தான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு கொள்கையும் இல்லாமல் வாழ்ந்தவர் தான் உண்மையிலே ஒரு முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பொறுத்த வரைக்குமே. இப்போ நிறைய பேர் போகிறாங்க, எங்களோட சமூகம் இது எங்களோட இதுன்னு வசதி பேசுறாங்க. அது அப்படிலாம் பார்த்தது கிடையாது. தேவரையா பொறுத்த வரைக்கும் அவர் தங்கமான குணம், தங்கத்தில் ஒரு தங்க சுரமாக இருந்தவர் தான் பசும்பொன் தேவரையா. இன்றும் பார்த்தீங்கன்னா அவர் பேர் இத்தனை ஆண்டு நிலைத்திருக்கும் காரணம் அவரோட நல்ல பண்புகள், அவரோட நல்ல குணங்கள், மக்களுக்காக தேசத்தின் ஒரு தந்தை தலைவராக வாழ்ந்த முத்துராமலிங்க தேவரையாரோட கொள்கையை பின்பற்றி வந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்று அவரோட கொள்கைகளையும் நமது விஜய பிரபாகரன் பின்பற்றி வருகிறார். குறிப்பாக விஜய பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே ஒரு தைரியமாக புசுவாக தான் கேப்டன் எவ்வழியில் இருந்தாலும் அதே மாதிரி தைரியமாக இருந்து சில விஷயத்தை பண்ணக்கூடியவர். இன்றைய தினத்தில் நிறைய பேர் வராங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து வந்துடுவார். இல்லை திருச்சிக்கு வந்து காரில் வந்து நிறைய இடங்களை பார்த்துட்டு இன்னைக்கு வருவார். நம்ம கேப்டனின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன் இன்று பசும்பொன்னுக்கு செல்கிறார். பசும்பொன்னுக்கு செல்கிறார் என்று நேற்றைய தகவல் கிடைத்து விட்டது. குறிப்பாக நம்ம இந்த இன்னைக்கு முத்துராமலிங்க ஐயா ஜெயந்தி அவர் தினத்தன்று நம்ம பேசிதானே ஆகணும். ஏன்னா கேப்டன் வந்து என் நடத்தையிலையும் கரெக்டாக வழிநடத்தி சென்ற ஒரு தலைவர்களிலும் தேச தலைவர், ஒரு அருமையான நல்ல ஒரு குணம். அவர் ஜாதியவாதியெல்லாம் கிடையாது, உண்மையிலே ஒரு ஆன்மீகவாதியாக வாழ்ந்த ஒரு தேச தந்தையின் ஒரு சிறந்த தலைவராக விளங்கியவர் தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சரி, பல இடங்களுக்கு சென்றாலும் தேவர் ஐயாவுக்கு வணங்கி வாழ்வது பொதுவாக எல்லோரோட வழக்கம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே இந்த சிலையெல்லாம் பார்க்கும்போது பெரிய மரு சிலையில கேப்டன் விஜயகாந்த் மாலை போட்டு ஆழமர்ற வேறுங்கிற ஒரு தோரணையாக வருவார். அந்த இன்ட்ரடக்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பண்பாடு. தேவர் ஐயாவோட நினைவு நாளை வென்று பட்டி தொட்டியெல்லாம் என்று கொண்டாடும் ரசிக பெருமக்களுக்கும் சரி, கேப்டனோட ரசிகர்களும் சரி, மற்ற எல்லாரும் கொண்டாடும் பொழுது நமது தேச தந்தையை இன்று வணங்க வேண்டும். அப்படி சுதந்திர போராட்டங்களிலே சரி, மிகப்பெரிய ஒரு தியாகவாதியாக வாழ்ந்த ஒரு ஆன்மீகவாதியாக, ஒரு சிறந்த ஒரு பண்பாளராக, ஒரு நல்ல தலைவர்களிலே ஒரு சிறந்த தலைவர் தாயா இவர். அந்த அளவுக்கு நம்ம சொல்லலாம். எல்லாரும் ஒன்று என்று நினைக்கக்கூடிய ஒரு தேசியவாதியாக வாழ்ந்த ஒரு நல்ல மனிதன் தேவரையாவை பொறுத்த வரைக்குமே, கேப்டனை பொறுத்த வரைக்கும் என்றுமே வணங்கக்கூடிய ஒரு நல்லது. அவரோட எல்லா நாளுகளுமே வணங்குவார். அந்த அளவுக்கு அவரோட ஆஃபீஸில், கட்சி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா தேவர் புடவைகள் வந்து எல்லாமே இருக்கும். அம்பேத்கர்ல இருந்து எல்லாரும் ஒன்றுதான் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஜாம்பவானாக வாழ்ந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரோட கொள்கையை இன்று பின்பற்றி கொண்டிருக்கும் நமது கேப்டனின் தவப்புதல்வன் சண்முக பாண்டியனும் சரி, விஜய பிரபாகரனும் சரி, பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் பார்த்தீங்கன்னா கேப்டன் எவ்வழி நடந்தார்களோ அதே போல பார்த்தீங்கன்னா தேவர் மற்ற எல்லா சமூகத்திலையும் ஒற்றுமையாக பழகக்கூடிய, மாப்பிள மச்சானும் பழகக்கூடிய ஒரு நல்ல அன்பாக ஒரு பண்பாளராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விளங்கினார். மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அதிகமாக ரசிகர்கள் இருப்பாங்க. அதிகமாக நண்பர்களும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சகோதரர், கிறிஸ்டின் சகோதரர், இந்த மாதிரி நிறைய இதுங்களில் இருப்பாங்க. அதே போல் அந்த தேவர் இதுலையும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அதிகமாக பக்கப்பலம் கொண்ட ரசிகர்களும் இருப்பாங்க, அதிகமாக நண்பர்களும் இருப்பாங்க. இன்றைய தினம் நமது கேப்டனின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன் ஐயா பசும்பொன் அவர்களை போய் இன்னைக்கு வணங்கிட்டு வரப்போறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா அங்கு சென்று வந்தாரே ஒரு வெற்றி தான், விஜய் என்றாலே ஒரு வெற்றி தான் என்கிற மாதிரி கேப்டன் விஜயகாந்துக்கு எவ்வளவு வெற்றி சூடப்பட்டதோ இன்று ஐயா பசும்பொன்னை வணங்கிட்டு வந்த பிறகு இவருக்கு பெரும் இதாக இருக்கும். நம் தேசத்தின் ஒரு தலைவராக விளங்கிய அவரை இன்னைக்கு எல்லாருமே போற்றி வணங்குங்க. பொதுவாக நல்ல மனிதன்யா, அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதரை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தலை சிறந்த ஒரு தலைவர்களே அவரை. பொதுவாக அவரை நம்ம நிறைய பேர் ஜாதின்னு சொல்லி தெரிகிறாங்க, அந்த மாதிரிலாம் அவர் கிடையாது. தங்கமான மனுஷையா அவர் என்று நமது விஜயபிரபாகரன் கேப்டனின் தவ புதல்வன் என்று போய் அவரோட தேவர் ஜெயந்திக்கு அவரை போய் வணங்கிட்டு இன்னைக்கு வரப்போறாரு பத்து மணிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எவ்வழியிலோ தேவர் ஜெயந்தியை என்று கொண்டாடும் மக்கள் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுங்க. அதே போல விஜயபிரபாகரன் என்று சென்று இன்று தேவர் ஐயா வணங்கிட்டு வரப்போறார். ஒரு குறிப்பான நன்னாள் என்பது இந்நாள் பொன்னாளாக அமைய வேண்டும் என்றும் புகழ் வாழ்க கேப்டனோட புகழ்.